சார், முதல் டோஸ் முடிவுலே இங்கே பாருங்கள், துளிப்பு இது போல் இருக்குது.
ம்
இது போல் தான் இருந்தது ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில்.
ஆ
இதுக்கு ஒரு டோஸ் கொடுத்ததுக்கு பிறகு ஒரு டைம் தான் அடிக்க அடித்தேன்.
சரிங்க.
ஒரு டைம் யூஸ் பண்ணதுக்கு இது போல் வந்திருக்கு. இன்னும் பாருங்கள் சார், ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் இது போல் இருந்தது, வெறும் குச்சியாக தான் இருந்தது. இங்கே வெறும் குச்சியாக தான் இருந்தது இது மாதிரி.
வெறும் குச்சிலாம். ஓகே,
இப்போ இது மருந்து யூஸ் பண்ணதுக்கப்புறம் செடி பாருங்கள், தெரியுதுங்களா துளுப்பு
சூப்பர்.
இது போல் வந்திருக்கு.
ம் எப்படி வந்திருக்குன்னு நீங்களே பாருங்கள், விவசாயிகள் பாருங்கள்.
ஆ இது போல் வந்திருக்கு. இது ஒரு டைம் தான் யூஸ் பண்ணியிருக்கேன்.
ஆ
அவங்க இன்னொரு டைம் யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அருமையான ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
Okay okay okay. வணக்கம் விவசாய தோழர்களே, மீண்டும் ஒரு அருமையான விவசாய களத்தில் சந்திக்கல ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கி தாய் பூமியான தருமபுரி மாவட்டத்தில் இருக்கோம், வெள்ளி சந்தை என்ற ஒரு இடத்துல இருக்கோம். நம்ம சிதம்பரம் அவர்களுடைய தோட்டத்தில் இருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திரா பன்னீர் ரோஸ் வச்சுருக்காப்புல. ஆந்திரா பன்னீர் ரோஸ்க்கு வந்து நம்மளுடைய இடுபொருள் டாக்டர் நானோ கிரீன் ஃபெர்டிலைசர் வாங்கி பயன்படுத்தியிருக்காப்புல. இந்த doctor nano green liquid fertiliser எதுக்காக வாங்கி பயன்படுத்தியிருக்காரு, எப்படி இவருக்கு தெரிய வந்தது, இந்த விவரம்லாம் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம் சிதம்பரம்.
வணக்கம் சார். நான் தருமபுரி மாவட்டம் சார், பாலக்கோடு வட்டம், பாலக்கோடு பக்கம் வெள்ளிச்சந்தை கிராமத்திலிருந்து பேசுகிறோம்.
ம்
இது நானோ கிரீன் வந்து வந்து யூடியூப் மூலம் சேனலை தான் நான் பார்த்தேன். ஒரு நாலு டைம் கால் பண்ணி கேட்டிருந்தேன். அவங்க இப்படி இப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க.
சரிங்க.
அது மூலமாக நான் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஆர்டர் பண்ணேன். அது ரெண்டு நாளைக்கு மு பிறகு எனக்கு கிடைச்சிது.
ஓகே
அதுக்கு பிறகு செடியெல்லாம் பாருங்கள், இந்த ம இந்த ஷேப்பில் இருந்தது இலையெல்லாம்.
ஓகே ஓகே.
அது அடித்தது பிறகு இங்கே பாருங்கள், இந்த துளிப்பு இந்த இதுங்கெல்லாம் வந்திருக்கு. ரோஸ் வந்து இந்த கலராகவே இருக்கலை, ஒயிட் கலராக, லைட் ஒயிட் கலராக தான் இருந்தது.
ம் சரிங்க.
இப்போ இந்த மருந்து யூஸ் பண்ணி ஐந்து நாள்கள் தான் ஆகுது. அஞ்சு நாளில் இது மாதிரி கலர் வந்திருக்கு.
நல்ல கலருக்கு தேவைப்படுச்சு.
கலர் ரெட் கலராக இருக்குது.
ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திரா பன்னீர் ரோஸ் வந்து நடவு பண்ணியிருக்கீங்க.
ஆமாங்க சார்.
எவ்வளோ பூமியில் நடவு பண்ணியிருக்கீங்க?
இது மினிமம் ஒரு ஏக்கரை பக்கம் இருக்குது சார்.
ஒரு ஏக்கர் பக்கத்தில்.
ம்
இது வந்து நீங்கள் எங்கே எங்கேருந்து நாற்று வாங்கிட்டு வந்தீங்க? என்ன என்ன நர்சரியிலேருந்து எப்படி என்ன முறைப்படி கொடுத்துருந்தாங்க உற்பத்தி பண்ணி?
இது நாங்கள் வாங்கிட்டு வரும்போது சின்ன செடியாக தான் இருந்தது சார். எங்கள் அகலக்கோட்டையில் தான் வாங்கிட்டு வந்தோம்.
சரிங்க.
நம்மளுக்கு சின்ன செடியாக தான் இருந்தது.
ஆ ஓகே.
மினிமம் ஒரு மாதம் செடி பக்கம் தான் இருந்தது கொடுத்துருந்தாங்க.
முப்பது நாள் செடியாக கொடுத்துருந்தாங்க. சரி சரிங்க. இப்போ ஒரு ஏக்கர் பக்கம்னு சொல்லியிருக்கீங்க. என்ன அளவு வீதம் வரிசைக்கு வரிசை செடிக்கு செடி என்ன அளவு வீதம் நடவு பண்ணியிருக்கீங்க?
இது லைனை ப ரெண்டடி இடைவெளி இருக்குது சார். இது எட்டு அடி அகலமாக இருக்குது.
Okay okay. வரிசைக்கு வரிசை எட்டு வச்சுருக்கீங்க, செடிக்கு செடி ரெண்டுன்னு வச்சுருக்கீங்க.
ம் ரெண்டு ஆ ரெண்டு அடி அகலம்.
எவ்வளோ செடி வந்து நடவு பண்ணியிருக்கீங்க?
இரு இதில் ரெண்டாயிரம் செடி இருக்குது சார்.
ரெண்டாயிரம் செடி வச்சுருக்கீங்க.
ம் ரெண்டாயிரம் செடி இருக்குது.
அதாவது ஒரு ஏக்கருக்கு ரெண்டாயிரம் செடி வச்சு நடவு பண்ணியிருக்கீங்க. சரிங்க. இப்போ எத்தனை நாள் பயிராக இருக்குங்க? எத்தனை மாதம் முடிவில்?
இது ஒன்பது மாதம் பயிராக இருக்குது சார்.
ஒன்பது மாதம். சரிங்க. இப்போ டாக்டர் விவசாயத்துக்கு கால் பண்ணி கேட்டிருக்கீங்க. டாக்டர் விவசாயத்தின் இடுபொருளான doctor nano green liquid fertiliser வாங்கி பயன்படுத்தியிருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்க சார்.
குறிப்பாக என்ன பர்பஸ்க்காக வாங்கினீங்கன்னு சொல்லுங்களேன்.
நான் எங்கேயோ மருந்து வாங்கி பார்த்தோம், சில இடத்துல ரிசல்ட் காட்டுது, மறுபடியும் செடி ஒரு ம இது போல் தரமே இல்லாமல் இருந்துச்சு.
ம் சரிங்க.
இப்போ அது யூடியூப் மூலமாக தான் நானும் பார்த்தேன்.
ம்
ஒரு நாலு வீடியோ பார்த்தேன். அவருக்கு கால் பண்ணி கேட்டிருந்தேன், இது யூஸ் பண்ணலாம் சார் அப்படின்னாங்க. இப்போ ஒரு மருந்து அடிச்சிருக்கோம், அஞ்சு நாள் ஆகுது மருந்து அடித்து, பூவெல்லாம் நல்லா இருக்குது
சிதம்பரம், இப்போ doctor nano green liquid fertiliser எப்படி பயன்படுத்தும் முறை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க, எப்படி பயன்படுத்தியிருக்கீங்க?
சார். நாங்கள் ஒரு முறை தான் பயன்படுத்தியிருக்கோம்.
ம்
ஃபஸ்ட்டு ஈரப்பதமாக இருக்கணும் தோட்டம், அதுக்கு தண்ணி விட்டுறணும்.
ம் ஓகே. தண்ணி விட்டுறணுங்களா? ஓகே
தண்ணி விட்டதுக்கப்புறம் ஒரு லிட்டர் தண்ணிக்கு பத்து எம்எல் மினிமம் எட்டு எம்எல்லேருந்து பத்து எம்எல் யூஸ் பண்ண சொன்னாங்க.
ஓகே.
அதே போல் யூஸ் பண்ணியிருந்தோம்.
சரிங்க. நீங்கள் எந்த டைமிங்கில் வந்து கொடுத்துருந்தீங்க? எப்படி மேல் வழியாக தெளிச்சிங்களா? எப்போ எந்த ஸ்ப்ரேயரில் அடிச்சிருந்தீங்க?
நாம் இருபது லிட்டர் ஸ்ப்ரே தான் இருக்குது சார் நம்மக்கிட்ட, அது மூலமாக தான் அடித்தோம்.
ஓகே.
மேலே மேலோட்டமாக தெளித்தோம்.
ஆ, மேல் வழியாக தெளிச்சிருந்தீங்க.
ஆமாம் சார்.
சரி சரி சரிங்க. எப்படி எத்தனை டேங்க் வரைக்கும் தெளிச்சிங்க? இப்போ ஒரு ஏக்கர் பக்கம் சொல்லி சொல்லியிருக்கீங்க.
சார் நம்ம இரநூறு லிட்டர் யூஸ் பண்ணுவோம்.
ம்
இரநூறு லிட்டருக்கு சொல்லியிருந்தோம். அது போல் அவங்க இரநூறு லிட்டருக்கு தண்ணிக்கு தேவையான மருந்து அமைச்சிருந்தாங்க.
ஓகே. அதில் மிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து
அது மூலி அது மிக்ஸ் பண்ணி அது மூலமாக தான் அடித்தோம். மேலே தான் தெளித்தோம்.
மேலே தான் தெளிச்சிங்க.
ஆமாங்க சார்.
எப்படி தெளிச்சிங்க? எப்படி தெளிக்க முறைன்னு இருக்குதுங்க? புகை மாதிரி பிடிச்சிங்களா? எப்படி பிடிச்சி?
இல்லை சார், நல்லா ஆமாம் நல்லா இதாக தான் தெளித்தோம்.
ம்
சொட்டு சொட்டை தண்ணி வர மாதிரி தெளிக்க சொன்னாங்க ஃபஸ்ட் டைமு, அது மாதிரி தான் தெளித்தோம்.
ஆ, நல்லா நனையிற மாதிரி தெளிச்சு.
நிலைய ஆ நிலையிற மாதிரி தெளித்தோம் செடி ஃபுல்லாகவே.
சரிங்க சரிங்க. ஏன்னா அடிக்கும் முறைன்றது மருந்து தெளிக்கும் முறைன்னு ஒன்று சிறப்பான முறையாக நம்ம தேர்வு பண்ணி தான் சொல்லிகிட்டு இருக்கோம். கை தெளிப்பான் இல்லைன்னா வந்து விசை தெளிப்பானில் தான் நம்ம தெளிக்கக்கூடாதுன்னு சொல்லுவோம்.
ஆமாம் ஆமாம்
அந்த மின்னேற்றி பேட்டரி தெளிப்பான்னு சொல்லுவோம் இல்லைங்களா?
ஆமாங்க சார். அது மூலியமாக தான்
அந்த அது மூலியாக தான் நீங்கள் தெளிக்க சொல்லுவோம். அதுவும் வந்து அந்த வட்ட நாசில் போட்டு தான் அடிக்க சொல்லுவோம்.
அது ஆ
அந்த எட்டு ஹோல்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் போட்டு அடிக்க சொல்லுவோம்.
ஆமாங்க சார். எட்டு ஹோல்ஸ் இருக்கிற அது மூலியமாக தான் தெளித்தோம் சார்.
தெளிச்சிட்டு இருந்தீங்களே, ஓகேங்களா? சரி. சிதம்பரம், எப்படி இருக்குது டாக்டர் நானோ கிரீன் கொடுத்த பிறகு முதல் டோஸ் முடிவில் எப்படி இருக்குது செடி?
சார் முதல் டோஸ் முடிவுலே இங்கே பாருங்கள், துளிப்பு இது போல் இருக்குது.
ம்
இது போல் தான் இருந்தது ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில்.
ஆ
இதுக்கு ஒரு டோஸ் கொடுத்ததுக்கு பிறகு ஒரு டைம் தான் அடிக்க அடித்தேன்.
சரிங்க.
ஒரு டைம் யூஸ் பண்ணதுக்கு இது போல் வந்திருக்கு. இன்னும் ரெண்டு பாருங்கள் சார், ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் இது போல் இருந்தது, வெறும் குச்சியாக தான் இருந்தது. இங்கே வெறும் குச்சியாக தான் இருந்தது இது மாதிரி.
வெறும் குச்சிலாம். ஓகே,
இப்போ இது மருந்து யூஸ் பண்ணதுக்கப்புறம் செடி பாருங்கள், தெரியுதுங்களா துளுப்பு
சூப்பர்.
இது போல் வந்திருக்கு.
ம் எப்படி வந்திருக்குன்னு நீங்களே பாருங்கள், விவசாயிகள் பாருங்கள்.
ஆ இது போல் வந்திருக்கு. இது ஒரு டைம் தான் யூஸ் பண்ணியிருக்கேன்.
ஆ
அவங்க இன்னொரு டைம் யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அருமையான ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஓகே ஓகே ஓகே. நல்ல ரிசல்ட்டு கிடச்சிருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க சார், யூஸ் பண்ணி ஆறு நாள் ஆகுது.
ம்
ஆறு நாள்லேயே நல்லா ரிசல்ட் கிடைச்சிருக்கு.
நல்ல ரிசல்ட்டு கிடச்சிருக்கு.
வந்திருக்கு. இன்னும் ரெண்டு டைம் யூஸ் பண்ண சொல்லியிருக்காங்க.
ஓகே ஓகே
யூஸ் பண்ணால் எனக்கு நல்லா இருக்கும் தோட்டம் அப்படின்னு ஒரு கருத்து கணிப்பில் நான் சொல்கிறேன்.
ஓகே. கண்டிப்பாங்க. இது முதல் டோஸ் தான் கொடுத்துருக்கீங்க. இரண்டாவது டோஸ் முடிவில் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்ல மாற்றம் செடியில் தான் மாற்றம் உணரும்.
ஆமாங்க சார். ஆ சொல்லியிருக்காங்க சார்.
ஆ
இது போல் தோட்டம் ஃபுல்லும் இது போல் வந்திருக்கு, லைட்டாக வந்திருக்கு.
கண்டிப்பாக இன்னும் இரண்டு டோஸ் கொடுங்க, சரியாக போயிடும். சரிங்களா?
ஓகேங்க சார்.
அதே அளவு வீதம் மாற்றி கொடுங்க, சரியான அளவு வீதம் கொடுங்க, மாற்றி மாற்றி கொடுக்காதீங்க.
ஓகேங்க.
அவங்க சொன்ன அளவு வீதம் என்னவோ அதுவோ மட்டும் கொடுங்க. ஒரு டோஸ் கொடுத்துருக்கீங்க. ஒரு டோஸ் முடிவில் வந்து நம்மளுக்கு செடியினுடைய தன்மை வந்து மாறி இருக்கிறது உணர முடியுது.
ம். ஆமாங்க சார்.
நல்ல துளிர் வந்து வந்திருக்கிறது உணர முடியுது. மஞ்சளாக அடிச்சிருந்த செடி, மஞ்சள் இலையில் வந்து கருப்பு கரும்புள்ளி அதிகமாக இருந்த செடி வந்து இப்போ இந்த இந்த தன்மையில் மாறிட்டு வந்துட்டுருக்கு.
கரும்புள்ளி கரும்புள்ளி இருக்குது. ஆமாங்க.
முதல் டோஸ் கொடுத்துருக்கீங்க, இன்னும் இரண்டு டோஸ் அதே அளவு வீதம் கொடுங்க. உங்களுக்கு சரியான முறையில் இப்போ எப்படி இருக்கோ, நீங்கள் பின்னாடி எப்படி பார்த்துட்ருக்கீங்களோ, உங்கள் பின்னாடி ஒரு செடியில் என்ன தன்மை இருக்கோ அதே மாதிரி எல்லா செடியும் வந்து அதே மாதிரி வந்துருங்க. சரிங்களா?
ஓகேங்க.
இது வந்து நம்ம டாக்டர் நானோ கிரீனு ஸ்பெசிஃபிக்காக ரோஸுக்கு, அதாவது வந்து எல்லா வெரைட்டி ரோஸுக்கும் கொடுத்துட்டோம்னா இது மாதிரி தன்மை தான் நீங்கள் பார்த்துருக்க முடியும். நம்மளுடைய பதிவுகள்லாம் பார்த்தீங்கன்னா ரோஸுக்காகவே கொடுக்கப்பட்டது. சரிங்களா? ஒரு மாதிரி நீங்கள் வந்து இது போட்டிருக்கீங்க, எட்டுக்கு எட்டுன்னு சொல்லியிருக்கீங்க, ரெண்டு கடியில் இடைவெளி நடவு பண்ணிருக்கிறதா சொல்லியிருக்கீங்க.
சரி. ம். ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
இப்போ வந்து நீங்கள் சொட்டு நீர் தான் போட்டிருக்கீங்க.
ஆ, சொட்டு நீர் பாசனம் தான்.
சொட்டு நீரில் அதாவது வந்து அந்த உருட்டு ஓசு ரெண்டு பக்கமும் போட்டு வச்சுருக்கீங்க.
ஆ, ரெண்டு பக்கமும் போட்டிருக்கோம் சார்.
ஓகே ஓகே ஓகே.
நல்லா ஈரப்பதமாக இருக்குது.
ஆமாம் ஆமாம். ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் வந்து தண்ணி பாய்ச்சுவீங்க அந்த டைம்?
மினிமம் ஒரு ரெண்டு ஹவர் போடுவோம் சார்.
காலையில் ரெண்டு ஹவருங்களா?
ஆ, காலையில் ரெண்டு ஹவரு.
ஆ,
மறுபடியும் ஈவினிங் போட்டால் போடுவோம், இல்லைன்னா மறுபடியும் காலையில் தான் போடுவோம்.
மறுபடியும் அடுத்த நாள் காலையில் எப்படியா இருந்தாலும் ரெண்டு மணி நேரம் தண்ணி பாய்ச்ச வேண்டியதாக இருக்கும்.
அடுத்த நாள் காலையில் தான். ஆ, மினிமம். ஆமாம் சார்.
சரி சரி சரிங்க. இப்போ ரோஜாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக தண்ணி கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாதுங்களா?
சார், நம்ம நம்ம எது போல் உரம் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு தண்ணி கொடுத்தா செடி நல்லா கலகலப்பாக இருக்கும்.
ம், சரி சரி சரிங்க. இப்போ செடி வச்சதுலேருந்து என்னென்ன உரமுறைகளை நீங்கள் பயன்படுத்தியிருக்கீங்க, அது கொஞ்சம் வரிசைப்படுத்த முடியுமா? ஏன்னா எங்கள் மருந்து வாங்கி பயன்படுத்துறதுக்கு சில விஷயங்கள் சொல்ல வேண்டியதாக இருக்குது. நீங்கள் என்னென்ன மருந்துகள் இது வரைக்கும் அடி உரங்களா மேல் உரங்களா என்னத்தை போட்டிருக்கீங்க?
ஆமாம் சார். மேல் உரம்னா இது மாதிரி போல் இங்கே மருந்து தான் வாங்கிட்டு வந்தோம்.
ம்,
ஒசூர் இந்த ராயக்கோட்டை அந்த மாதிரி மருந்து தான் தெளிச்சிருந்தோம், தெளித்தோம்.
வாங்கிட்டு வந்து தெளிச்சிருவீங்க. ஆ, அடி உரங்களா என்ன உரங்களா?
அடி உரம்னா ட்ரிப்பு, ஆ ட்ரிப் உரம் நைன்டீன் ஆல் கொடுத்துருக்கோம் ஃபஸ்ட்டு.
ட்ரிப்பில் கொடுக்குற உரங்களா? ம், ஆல் நைன்டீன் கொடுத்துருக்கீங்க.
ஆல் நைன்டீன் கொடுத்துருக்கோம். அதுக்கு பிறகு டிஏபி தான் கொடுத்துட்டு வரோம்.
சரிங்க. டிஏபி மட்டும் தான் கொடுத்துருக்கீங்க.
டிஏபி மட்டும்தான் கொடுத்துட்டு வரோம்.
சரிங்க. இதுக்கு தொழு உரம் ஏதாவது கொடுத்துருக்கீங்களா? அதுக்கு முன்னாடி தொழு உரம் பற்றி இந்த கம்போஸ்ட்டு அது மாதிரிலாம் போட்டிருக்கீங்களா?
ஆ, போட்டிருக்கோம் சார். ஆட்டு எருவு மாட்டு எருவு ஒரு டைம் போட்டிருக்கோம்.
ஆ சரி. ஏதாவது புண்ணாக்கு வெரைட்டிஸ் ஏதாவது பயன்படுத்துறீங்க?
இல்லை, அது மாதிரியெல்லாம் நம்ம பயன்படுத்துனதில்லை.
அது மாதிரி எதுவும் பயன்படுத்தினதில்லை. சரி. என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நீங்கள் கையில் வச்சுருக்கிறது doctor nano green liquid fertiliser.
Doctor nano green liquid.
இதை பற்றி விஷயங்கள் சார் வந்து உங்களுக்கு சொல்லியிருப்பார், எக்ஸ்பிளனேஷன் பண்ணியிருப்பாங்க. இருந்தாலும் மீண்டும் ஒரு முறை இந்த பதிவில் தெரிவிச்சுக்கிறோம்.
Okay
என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த ஒரு வளர்ச்சி ஊக்கின்னு சொல்லலாம். சரிங்களா? இந்த வளர்ச்சி ஊக்கியாக தான் பயன்படுது. இது இந்த ப்ரொமோட்டர்னு சொல்லுவாங்க.
ஓகே
ரெகுலேட்டர், ப்ரொமோட்டர்னு ரெண்டு ரெண்டு விஷயங்கள் இருக்குது. நம்ம இதில் பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து ரெகுலேட்டர் நம்ம அதிகமாக இது பயன்படுத்துறது வந்து பார்த்திங்கன்னா ரெகுலேட்டராக பயன்படுது. ஒரு செடி என்ன வ தன்மை, அதாவது ஏழு மாத செடிக்கு என்ன வளர்ச்சி அது வந்து அந்த வளர்ச்சி கொடுக்கும். இது மைக்ரோ நியூட்ரியன்ட் இதுக்குள்ளே இருக்குங்க. எல்லா மைக்ரோ நியூட்ரியன்ட்டும் மிக்ஸ்டாக இருக்குது. அதே மாதிரி மேக்ரோ நியூட்ரியன்ட்டும் ரெண்டு வகையான மேக்ரோ நியூட்ரியன்ட் இருக்குது. பாஸ்பரஸும் பொட்டாசும் உங்களுக்கு கிடச்சிருக்கும். தலைச்சத்து மட்டும் நம்ம மைக்ரோ நியூட்ரியன்ட்டில் வராது, சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து தா டாக்டர் நானோ கிரீன் லிக்விட் ஃபெர்டிலைசர் வாங்கி பயன்படுத்துகிறப்ப அதனுடைய தன்மை என்னன்னு உணர்ந்து நீங்கள் பயன்படுத்தணும். இவங்க சொல்லியிருப்பாங்க மூன்று முறை தெளிங்க, ஒவ்வொரு பத்து நாள் இடைவெளியிலும் தெளிக்க சொல்லியிருப்பாங்க, சரிங்களா?
ஆமாங்க சார்.
இப்போ ஒரு முதல் பத்து நாள் இடைவெளியில் தெளி முதல் பத்து நாளில் ஒரு டோஸ் கொடுத்துட்டீங்க, அடுத்த பத்தாவது நாள் இன்னொரு டோஸ் கொடுங்க, அடுத்த இன்னொரு பத்தாவது நாள் வந்து மூணு டோஸ் கொடுங்க. அப்போ வந்து ஒரு மாதத்துக்கு மூன்று முறை நீங்கள் தெளிப்பு பண்ணிட்டீங்கன்னா சீரான வளர்ச்சி வந்துடும். அதுக்கு வந்து இது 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 மட்டும் தெளிச்சிட்டா வந்து வளர்ச்சி வந்துடுங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பதுலேருந்து அறுபது சதவீத வளர்ச்சிகள் சரியான விஷயங்களை நம்ம பாது பயிர் பாதுகாப்பு பண்ணாவே வந்துடுங்க. இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதை வந்து தரவழியாகவும் நம்ம கொடுக்கணும். இப்போ மேல் வழியாக தெளிச்சிட்டிங்கன்னா தரவழியாகவும் ஒரு உணவு கொடுக்கணும்.
ஆமாங்க.
மேல் வழி இலை வழி ஒரு உணவு கொடுத்தோம்னா தரவழி ஒரு உணவும் நம்ம கொடுக்கணும். அப்போ தான் செடி வந்து ஆரோக்கியமாக நல்லா சீராக வளரும், சரிங்களா?
ஓகே ஓகே.
சரிங்களா? இது விவசாயி வாங்கி டாக்டர் நானோகிரீன் அது குறிப்பாக ரோஸுக்கு வாங்கி பயன்படுத்தலாமா வேண்டாமா அது சொல்லுங்கள்.
ரோஸுக்கு கண்டிப்பாக பயன்படுத்தலாம் சார்.
ஏன் பயன்படுத்தணும்?
இது பயன்படுத்தின பிறகு என்னோடய தோட்டங்க பாருங்கள் எப்படி இருந்தது நீங்கள் பார்த்துருப்பீங்க. கலரு தன்மையும் மாறி இருக்குது, சைனிங் வந்திருக்கு, பூ பெரிய சைஸாக வந்திருக்கு, மொட்டுக்கள்.
ஓகே. ஸோ வந்து நிறையா வி உணர முடியுது விவசாயத்தில்.
ஓ
அந்த அதனோட அந்த பயிரினுடைய தன்மையும் இந்த ஃப்ளவர் அது பட்ஸினுடைய தன்மையும் வந்து உங்களால் உணர முடியுது இல்லைங்களா?
உணர முடியுது சார்,
வேறு நல்ல தன்மையாக மாறி இருக்கிறது, நல்ல குவாலிட்டி குட் குவாலிட்டியாக உங்களால் உணர முடியுது.
உணர முடியுது சார்.
சரிங்க. கண்டிப்பாக இது வந்து விவசாயத்துக்கு பயனுள்ளதாக இருக்குங்களா?
கண்டிப்பாக இருக்குது. என்ன என்னை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணலாம்.
ஓகேங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிதம்பரம் அவர்கள் தோட்டத்தில் தாய் பூமியான தருமபுரி மாவட்டத்தில் வெளிச்சந்தை பக்கம் அருகில் உள்ள ஒரு கிராமத்துலேருந்து நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இவர் ரோஸ் வந்து ஒரு ஏக்கர் பரப்பில் பண்ணியிருக்காரு, ஆந்திரா பன்னீர் ரோஸில். அதில் வந்து நிறைய மஞ்சள் அடிச்சிருக்கு, இலை புள்ளி வந்திருக்கு, இலையில் வந்து கரு கருப்பாக புள்ளி வந்திருக்குங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். ச அதை நியூட்ரிஷன் டிஃபிஷியன்சி ப்ளஸ் வந்து நமக்கு என்ன குறை சத்து குறைபாடு அப்படின்னு சொல்லிட்டு மணிச்சத்தும் ஜிங்கு வந்து அதிகமாக குறைபாட்டில் இருந்தது நம்ம உணர முடியுது, பார்க்க முடிஞ்சுது. அதை வந்து நம்ம கொடுத்து நம்ம ரெக்கவர் பண்ணியிருக்கோம். டாக்டர் நானோ கிரீன் அப்படின்ற ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசரை கொடுத்து நம்ம வந்து நம்மளுடைய இடுபொருளை வந்து தயார் பண்ணியிருக்கோம். ஸ்பெசிஃபிக்காக டாக்டர் நானோ கிரீன் சொன்னோம்னா எல்லா ஆல் கிராப்ஸுக்கும் கொடுக்கலாம். ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னா ரோஸுக்கு வந்து சூப்பர் சூப்பர் அப்படின்னு சொல்லலாம். எல்லா பதிவுகளையும் நாங்கள் சொல்கிறதா விவசாயிகளுடைய மகிழ்ச்சி தான் எங்களுடைய வளர்ச்சின்னு. அடுத்த பதிவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.